வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். புதன்கிழமை நம்ம வீடியோ போடுவோம், அது வர லேட் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம போட்டுருவோம். சாயங்காலம் 5 மணிக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எல்லாமே சொல்லுங்கள். மாடு வேணுன்றவங்களும் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வெளியூரில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்மளை சொன்னால் நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடுகளை எடுத்து கொடுத்துட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அது போக பாருங்கள், மாடு பூராமே வந்த மாடுகளை ஃபுல்லாகவே பாருங்கள். அப்புறம் சனிக்கிழமை சந்தை ஆரம்பிச்சிருவாங்க. நிறையா பேர் கேட்குறீங்க என்ன கிழமை என்ன கிழமைன்னு கேட்டீங்க. சனிக்கிழமை தான் சந்தை ஆரம்பிக்கும். சனிக்கிழமையோட முடிஞ்சிடும். காலைல ஒரு 4 மணிலேருந்து ஒரு 8:30 9 மணிக்கெலாம் முடிஞ்சிடும் மேக்ஸிமம் சந்தை. அது போக இருக்க மாடு ஃபுல்லாகவே பாருங்கள். அது பூராமே எடுத்துருக்கேன். நாட்டு மாடு, காளை மாடு எல்லா மாடுமே இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அப்புறம் பாருங்கள். அப்புறம் அந்த காலெலாம் பாருங்களேன், நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹைட்டு எல்லாமே இருந்துச்சு மாடு. மாடு அப்புறமே ஓரளவுக்கு நல்ல மாடுன்னு சொல்லாத அளவுக்கு எல்லாம் இந்த அதெல்லாம் பாருங்கள், கிராஸ் மாடு கேட்குறாங்க நிறையா பேர். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி மாடு செட் ஆகும். ஆனால் இதுவுமே அவுத்து பார்த்துருப்பாங்க. எல்லா மாடுமே மேக்ஸிமம் சந்தைக்கு வர்ற மாடுனாலே ஓரளவுக்கு அவுத்து பார்த்துருப்பாங்க. நம்ம எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல் 2 பல் இந்த மாதிரி தரத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் எடுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் அவுக்காத மாடு நிறையா வரும், அதை நம்ம ரெடி பண்ணலாம். ஏன்னா பல்லு சேர்ந்த மாடை பொறுத்தளவில் எல்லாருமே ஓரளவுக்கு அவுத்துருப்பாங்க. அவுத்து என்னென்னு பார்த்துட்டு தான் எடுத்துருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மாடாக பார்த்து வாங்கலாம். அதுபோக நம்ம எல்லா மாட்டையும் சொல்ல முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாடு வெளிவரட்டில் வர்ற மாடு நிறையா இருக்கும். வெளிவரட்டில் இருக்கிற மாடு வந்து வாடிக்கு ஓரளவுக்கு செட் ஆகும், வாடிக்கும் செட் ஆகும், வடத்துக்கும் செட் ஆகும். ஏன்னா ஸ்பீடு மாடு வந்து பொறுத்த அளவில் வந்து வாடிக்கு நல்லா ஜம்பில் அப்படியே கிளம்பிடும். அதே ஸ்பீடு மாடு வடத்துக்குமே செட் ஆகும். நல்லா கொம்போட்டமாக நல்லா உயரந்தரமாக இருந்தாலே போதும், வடத்துக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஒரு குட்டைதான், கட்டட்டின்னு இருந்துச்சு மாடு. இந்த மாதிரி இது பாருங்கள், நல்லா இருந்துச்சு பால் மாடு. நல்லா பையாம்பு, நல்லா புருவட்டு, கைவளங்க இதாகத்தான் இருக்கும். மாடுகளுமே வந்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா விலைவாசியெல்லாம் கூடுதலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன வாரத்துலேயும் பார்த்தா இந்த வாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பசு மாடெல்லாம் வாங்க முடியலை. ஏன் அப்படி விலைவாசிகள் உயர்வா என்னன்னு கேட்டோம்னா, வெயில் காலம் ஆயிடுச்சு, பிள்ளை ஸ்கூல் திறந்தனால பால் மாடெல்லாம் வந்து விலை கூடதான் அப்படின்றாங்க.
இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் போகணுமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை. ரெண்டாவது கண்டுலாம் வரல, கண்டு வர்ற வரத்தே குறைஞ்சிருச்சு மேக்ஸிமம். வந்தாலுமே நான் அந்த நாட்டுக்கண்டு பொட்டைக்கண்டு இந்த மாதிரி தான் வருது. காளாங்கண்டு வந்து நிறையா குறைஞ்சிருச்சு வரத்து. நல்ல மாடுகள்லாம் வந்துச்சு. இப்போ அவ்வளோவா ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி மாடுகள் வரல. நாங்கள் பூரா கணக்கு பார்த்தீங்களா. ஆனால் வாரம் வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஒரு மாடு பார்த்தேன். 2 வண்டி மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று சொன்ன மாதிரி அப்படியே ரெட்டை பறவையில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மஞ்சட்டு மாடுக, ரெண்டுமே நாட்டு மாடுக, அப்படியே ஒன்று சொன்ன மாதிரி மர கண்ணுலேருந்து அதிலேருந்து எல்லாமே மரையாக இருந்து வந்துருந்துச்சு. பரவாயில்ல, நானே நினச்சேன் எப்படி சுற்றி பார்த்தாலும் ஒரே மாதிரி அச்சு அசலாக கொம்புலேருந்து ஒரு மரம் கூட மாறலை, கலரு எல்லாமே அப்படியே இருந்துச்சு. அப்படியே ஒன்றாக தான் கொண்டு வந்து விற்றுருந்தாங்க. அது எந்த ஒரு மாடு என்னான்னு தெரியலை. நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த காளாங்கண்டுமே வந்துருந்துச்சு. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமானதாக இருக்குது. ஆனால் மாடு ஓரளவுக்கு நல்ல தலை செட்டு சூப்பராக வந்திருக்கு. இதேமாதிரி நான் சொன்னேன், நாட்டு வெள்ளைக்கண்டு இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. யாரும் பெருசாக இது பண்ணலை. நல்லா கண்டுதான், ரொம்ப பெருவிட்டு வராது, மீடியமான உயரந்தேன். ஆனால் நல்லா அளவு மாடுனாலும் நல்ல மாடாக இருந்தேன். கலர் ஒயிட்டில் பொறுத்தளவில் சும்மா பிடிச்சிட்டு போனாலும் தோரணையாக இருக்கும், நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு வேணும் மாடு, வெள்ளை மாடாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம நிறையா மாடுமே பார்த்துக்கிட்டே வர்றோம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் தான் இருப்பாங்க. இங்கே பூரா பார்த்தா அந்த நாட்டு மாடு எல்லாமே தான் கிடக்கு பாருங்க. ஜாதி மாடுலேருந்து எல்லா மாடுமே கிடக்கு. அந்த நல்ல கலர் அப்படியே குளுவாட்டி குளுவாட்டி போட்டு நல்லா இருக்கும் பாருங்க. சைனிங் மின்றதை பாருங்கள் மாடு. அந்த மாதிரி இருக்கணும். மாடுகளை பொறுத்தளவு சைனிங்காக இருக்கணும். அந்த சேவலை மாடுமே நல்லா சைனிங்காக இருக்குது. உடம்பு சூப்பராக இருந்துச்சு இந்தாங்கிட்டு. ஆனால் கொம்பு தான் சரியில்லாமல் போச்சு. இந்தாங்கிட்டு கிடக்கிற கண்டுக்கு பாருங்கள். கண்டு பூரா பொடி கண்டுல பாய்ச்ச குணம் பார்த்த மாடு இது. இது வரைக்கும் நம்மளை பார்த்து பயம் இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி மாடு இதாகும் அப்படின்னு தான் அதெல்லாம் வாங்குறது. ஓரளவுக்கு நம்மளை ஏன் இது பண்ணி குத்துற மாதிரி மாடுகளாக இருந்தால் தான் எடுப்போம். பூரா பாருங்கள், பூராமே நல்லா இந்த இதெல்லாம் நாட்டு மாடெலாம் நல்லா பருவட்டு. வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தையில் சனிக்கிழமை வந்து சந்தை ஃபுல்லாகவே ஆரம்பிச்சிருது. அது பூராமே நம்ம எடுத்துக்கிட்டு தான் வர்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் வயசு கூடிருச்சு, கடகடன்னு போச்சு மாடு. நல்லா கொம்படி நல்லா உயரம் தர இருந்துச்சு மாட்டில். மாடு பூரா இங்கே இறங்கி போச்சு.
இப்படி தான் பூராமே மாடு பூராமே இருக்குது. அதை பூராமே எடுத்திருக்கேன். இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலு காலும் வெள்ளை, நல்ல மாடாக இருந்துச்சு. கழுத்தில் மர உள்ளே போய் நேருக்கு நேராக போய் எடுக்க முடியலை. ஏன்னா இங்கிட்டு மாடு கிடந்துச்சு, அங்கிட்டு மாடு கிடந்தனால நேருக்கு நேராக போய் எடுக்க முடியல. நல்ல மாடாக இருந்துச்சு. இந்த இங்கிட்டு கிடக்கிற பூராமே பாருங்கள், நல்லா அந்த இதெல்லாம் பாருங்கள், விரிதலையில் நல்லா இருக்குது பாருங்கள். மாடு அளவு தூமெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் வாடி வளத்துக்கு நல்லா இருக்கும். எடுத்தால் நல்லாத்தே இருக்கும் இந்த மாடெலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பசு மாடு பூரா பாருங்கள். இந்த இதெல்லாம் மூளை நல்லா பையம்பில் கிடந்துச்சு. பால் மாடுமே வெளியில் வாங்கி தான் போகிறாங்க. இப்போ அவங்க கால் உடஞ்சி வச்சு இந்த காளைக்கு. அதோட தான் இந்த மாடு பூராமே வந்துருந்துச்சு பாருங்க. யாருக்கும் கிடமாட்டு கண்டு இது மாதிரி எதுவும் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம வாங்கி கொடுப்போம். நல்லபடியாக நல்லா காளாங்கண்டு இது எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே வந்துக்கிருக்கோம். வாரம் வாரம் சந்தையில் வாங்கி கொடுக்குறோம். ப்ளஸ்ஸு கிடமாட்டில் இது எல்லாம் போயுமே எடுத்து கொடுக்குறோம். இப்போயுமே 2-3 பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்குமே நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ 2-3 இடத்துல விசாரித்தேன் கன்றுகளை. வாங்க ஒரு 2 நாள் கழித்து வாங்க, 2 கன்று கிடக்கு 3 கன்று கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள போய் பார்த்து நம்ம அந்த கண்டை எடுத்து கொடுக்கலாம்னு தான் இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேல்ஸ் எதுவும் மாடு கீடு இருந்தாலுமே நீங்கள் சொல்லுங்கள். விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு பூராத்துக்கும் மாடு எடுத்து கொடுத்து தான் வர்றோம். அதே மாதிரி விற்கிற ஆளுமே வந்து விலைவாசிகள் வந்து ஓரளவுக்கு பாதமாக சொல்லுங்கள். ஏன்னா அதிகமான விலை சொல்கிறீங்களா, அவங்கள நம்ம போட்டாலுமே எடுக்க என்ன இவ்வளோ விலை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் கரெக்டான விலையை போட்டு நீங்களும் பேசி அனுப்பிடுங்க. எதுக்காண்டி சொல்கிறேன்னா, நான் சொல்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. என்ன என்ன விலை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் உங்கள் இதிலே சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நான் அந்த குரூப்பில் போடும்போது நான் போட்டு விட்ருவேன். இது நான் சொல்லுறேன்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், மற்றபடியாக வேறு ஒன்றும் இல்லை. நம்ம நம்பரு அதில் இருக்குது பாருங்கள், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நாட்டு மாடெலாம் நல்ல மாடாக இருந்துச்சு. நல்லா பிள்ளை நேரத்தில் மாடு நல்ல மாடு. இதெல்லாம் கூடு ரொம்ப போச்சு இந்த காளைக்கெல்லாம். இந்த அந்த கண்ணெலாம் நல்லா தலை செட்டு நல்லா வரும் மாடாகும்போது. இப்படித்தான் இந்த ஆனால் இந்த இப்படி விருதலையாக இருக்கிறதும் ஒரு சில பேர் அந்த மாடையுமே விரும்புகிறாங்க. நல்லா விருதலையாக இருந்தாலும் பரவாயில்லைன்ட்டு. இந்த இதெல்லாம் பாரு எவ்வளோ பெரிய கொம்பாக இருக்குன்னு பாருங்க. அப்புறம் பூரா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.